நாம் இப்போது வரலாற்றில் மிகவும் பிரபலமான மற்றும் செல்வாக்குமிக்க நாகரிகங்களில் ஒன்றான 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய பண்டைய எகிப்திய நாகரிகத்திற்குச் செல்கிறோம். இது வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் நைல் நதிக்கரையில் தோன்றியது மற்றும் அதன் நினைவுச்சின்ன கட்டிடக்கலை, மேம்பட்ட அறிவு அமைப்புகள் மற்றும் மத நம்பிக்கைகளுக்கு நன்கு அறியப்பட்டதாகும். பண்டைய அதிசயங்களும் நவீன வாழ்க்கையும் இணக்கமாக கலந்த எகிப்தின் தலைநகரான கெய்ரோவிற்கு வருக. கம்பீரமான பிரமிடுகள் முதல் கான் எல் கலிலியின் பரபரப்பான தெருக்கள் வரை இந்த மறக்க முடியாத நகரத்தில் நீங்கள் காண வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. எகிப்து ஏர், எமிரேட்ஸ் மற்றும் லுஃப்தான்சா போன்ற விமான நிறுவனங்கள் மூலம் கெய்ரோ முக்கிய உலக நகரங்களுடன் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. கெய்ரோவில் சுற்றுலா பயணிகளுக்கு ஆர்வமுள்ள சில முக்கியமான பகுதிகளை இப்போது பார்ப்போம். தொடர்வதற்கு முன் எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் உங்கள் ஆதரவு இதுபோன்ற வீடியோக்களை உங்களிடம் கொண்டு வர எங்களை ஊக்குவிக்கும். கெய்ரோவில் கிட்டத்தட்ட அனைத்து சுற்றுலா பயணிகளும் முதலில் செல்லும் இடம் பண்டைய உலகின் கடைசி எஞ்சியிருக்கும் அதிசயங்களில் ஒன்றான கிரேட் பிரமிடுகளாகும். பிரமிடுகள் ஃபேரோக்களின் கல்லறைகளாக இருந்தன. மேலும் அவை மறுமை வாழ்க்கைக்கான ஆன்மீக ஏவுதளங்களாக காணப்பட்டன. அவை அரசாட்சியின் தெய்வீக இயல்பை குறிக்கின்றன. கெய்ரோவிற்கு வெளியே கிசாவில் அமைந்துள்ள பிரமிடுகள் பண்டைய நாகரிகத்தின் மிகவும் நீடித்த அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த வளாகத்தில் மூன்று முக்கிய பிரமிடுகள் உள்ளன.
இந்த பிரமிடு 3800 ஆண்டுகளுக்கும் மேலாக உலகின் மிக உயரமான கட்டமைப்பாக இருந்தது. பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் இது ஒன்றுதான் இன்னும் பெரும்பாலும் அப்படியே உள்ளது. அடுத்த பிரமிடு காஃப்ரே பிரமிடு ஆகும். இது குஃபு பிரமிட்டை விட சற்று சிறியது. இது அருகிலுள்ள கிரேட் ஸ்பிங்க்ஸுடன் தொடர்புடையது. கடைசி பிரமிடு மென்கார் பிரமிடு ஆகும். இந்த பிரமிடு மூன்றில் மிகச் சிறியது மற்றும் காஃப்ரேவின் வாரிசுக்காக கட்டப்பட்டது. இப்பொழுது பிரமிட்டின் உட்புறங்களை பார்ப்போம். பாரோக்களுக்கான நினைவுச்சின்ன கல்லறைகளாக கட்டப்பட்ட இந்த பிரமிடுகள் மில்லியன் கணக்கான சுண்ணாம்புக்கல் மற்றும் கிரானைட் தொகுதிகளை துல்லியமாக வைத்து அசாதாரண பொறியியலை வெளிப்படுத்துகின்றன. நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களுடன் அவற்றின் சீரமைப்பு பண்டைய எகிப்தியர்களின் வானியல் அறிவையும் பிரதிபலிக்கிறது. பிரமிடுகள், குறிப்பாக கிரேட் பிரமிடு, அவற்றின் கட்டிடக்கலை நுட்பம், கலாச்சார முக்கியத்துவம் மற்றும் மர்மமான கட்டுமான முறைகளுக்காக தொடர்ந்து ஆய்வு செய்யப்படுகின்றன. அவை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் எகிப்தின் பண்டைய மரபின் அடையாளமாகவும் உள்ளன. 3 பிரமிடுகளை பார்வையிட்டவுடன் நீங்கள் ஸ்பிங்க்ஸையும் பார்வையிட வேண்டும். கிரேட் ஸ்பிங்க்ஸ் சிங்கத்தின் உடலும் மனிதனின் தலையும் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான சுண்ணாம்புச் சிலையாகும். இது ஃபேரோ காஃப்ரேவை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இது காஃப்ரேவின் பிரமிடுக்கு முன்னால் உள்ள கிசா பீடபூமியில் அமைந்துள்ளது. மேலும் இது உலகின் மிகப் பழமையான மற்றும் மிகப்பெரிய ஒற்றைக்கல் சிலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
73 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் உயரமும் கொண்ட இதன் கட்டுமான காலம் காஃப்ரேயின் ஆட்சிக் காலத்தில் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் பிரமிடுகளை பார்வையிடும்போது வெயிலையும் கூட்டத்தையும் சமாளிக்க சீக்கிரமாகச் செல்வது நல்லது. மேலும் சரியான தகவலை பெறவும் முக்கியமான இடங்களை பார்க்கவும் உதவும் ஒரு வழிகாட்டியின் சேவைகளை அமர்த்துவது நல்லது. கிசாவில் உள்ள பெரிய பிரமிடுகளின் சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகு நீங்கள் நிச்சயமாக தஹ்ரீர் சதுக்கத்தில் உள்ள எகிப்திய அருங்காட்சியகத்தை பார்வையிட வேண்டும். இந்த அருங்காட்சியகத்தில் துட்டன் காமூனின் பொக்கிஷங்கள், அரச மம்மிகள் மற்றும் பண்டைய கலைப்பொருட்கள் உள்ளன. எகிப்திய அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட பிறகு நீங்கள் டவுன்டவுன் கெய்ரோ வழியாக உலாவலாம். காலனித்துவ கட்டிடக்கலையைக் கண்டறிந்து பாரம்பரிய எகிப்திய காப்பியை ருசிக்கலாம். உங்கள் சுற்றுலா பயணத் திட்டத்தின் அடுத்த இடம் முகமது அலியின் அழகிய மசூதியை பார்வையிடுவதாக இருக்க வேண்டும். முகமது அலி மசூதியின் சுற்றுப்பயணத்திற்குப் பிறகு நினைவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள், நகைகள் மற்றும் பலவற்றிற்கு ஏற்ற இடமான புகழ்பெற்ற கான் எல் கலிலி பஜாரை நீங்கள் பார்வையிடலாம்.
உலகின் பழமையான கிறிஸ்தவ சமூகங்களில் ஒன்றான காப்டிக் கெய்ரோவிற்கு பயணம் செய்வதும், செயின்ட் ஜெர்ஜியஸ் மற்றும் பாக்கஸ் தேவாலயம் மற்றும் பெனஸ்ரா ஜெப ஆலயத்தை பார்வையிடுவதும் நீங்கள் தவறவிடக்கூடாத மற்றொரு இடமாகும். நீங்கள் கெய்ரோவிற்கு செல்லும்போது நைல் நதியில் ஒரு ஃபெலூக்கா சவாரியையும் அனுபவிக்க வேண்டும். இறுதியாக நீங்கள் கஃபேக்கள் மற்றும் கலைக்கூடங்கள் நிறைந்த ஜமாலிக் தீவை காணலாம். நகரத்தின் பரந்த காட்சியை வழங்கும் கெய்ரோ கோபுரத்தை பார்வையிடுவதன் மூலம் உங்கள் கெய்ரோ சுற்றுப்பயணத்தை முடிக்கலாம். கெய்ரோ ஆன்மாவை வசீகரிக்கும் ஒரு நகரம். பாரோக்கள் முதல் ஃபெலுக்காக்கள் வரை ஒவ்வொரு தெருவும் வரலாற்றுடன் எதிரொலிக்கிறது. நீங்கள் பழங்கால அற்புதங்களை ரசிக்க வந்தாலும் சரி, அல்லது துடிப்பான தெரு வாழ்க்கைக்காக வந்தாலும் சரி, கெய்ரோ வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய அனுபவத்தை வழங்குகிறது. இந்த விரைவான கெய்ரோ சுற்றுலா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், குழுசேரவும் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.